கண்ணியமும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிரியத்திற்குரியவருடைய பிரிவின் ஆற்றாமையால் ஏற்படக்கூடிய துன்பம், எதிர்பார்த்தது கை நழுவி போகும்போது ஏற்படக்கூடிய ஏமாற்றத்தின் துன்பம், பொருளாதார ரீதியிலே ரொம்பவும் பின்தங்கிய நிலையில் ஏற்படக்கூடிய துன்பம், கடன்கள் கஷ்டங்கள் நெஞ்சத்தை அழுத்தக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய மன வலியின் துன்பம், இந்த துன்பத்திற்கு அல்லாஹு ரபுல் ஆலமீன் தரக்கூடிய ஆறுதலாக, நமது நாயகம் உயிரினும் மேலான கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரக்கூடிய ஆறுதலாக சில வார்த்தைகள் இந்த காணொளியில் தரப்பட்டிருக்கிறது. படைத்தவன் தரக்கூடிய ஆறுதலை விட, அவனது ஹபீப் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹுடைய ஆறுதலை விட இந்த உலகத்தில் சமூகத்திற்கு கிடைக்கக்கூடிய பரிசு வேறு எதுவுமே கிடையாது. அந்த ஆறுதல் என்ன ஆறுதல் என்பதை முழு காணொளியும் கண்டு அந்த வார்த்தைகளை நீங்களும் கற்று எல்லாம் வல்ல இறைவனின் அந்த மிகச்சிறந்த சொல்யூஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். பிறருக்கும் பகிர்ந்து அவர்களையும் துன்பக் கடலிலிருந்து மீட்டச் செய்யுங்கள்.